ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா பிரட் அல்வா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துருவோம். ப்ரெட்டு, நெய், சர்க்கரை, ஆயில், முந்திரி திராட்சை இது இருக்குது. பால் வாங்க போயிருக்காப்புல. பால் வந்ததுக்கப்புறம் நம்ம பால் இது பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தபடியாக நம்ம வந்து ப்ரெட்டை கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ப்ரெட்டை நம்ம கட் பண்ணுறோம் சின்ன சின்னதாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ப்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. அடுத்தபடியாக எண்ணெயில் வறுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிறோம். பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெயில் ப்ரெட்டை பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ ப்ரெட்டை நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ அதே எண்ணெயில் முந்திரி திராட்சையை வறுத்துப்போம். ம் இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியில் நம்ம வந்து தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணி சூடு ஏறிக்கிட்டு இருக்கு. தேவையான சர்க்கரையை இப்போ போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையை நம்ம வந்து க தண்ணியில் வந்து கரைய வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் பிரெட் அல்வாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து கரை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்க்கரை கரைஞ்சிருச்சு. பிரட் அல்வா ப்ரெட்டை சேர்த்துப்போம் பிரெட் அல்வாவுக்கு. இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்து சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் சேர்த்துக்கிறோம். இப்போ பால் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ கிண்டிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமான பசு நெய்யை சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து அந்த கரெக்டான பதம் வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அல்வா ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான பதம் வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். சட்டியில் பிடிக்கக்கூடாது. இப்போ நம்ம முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். கரெக்டான பதம் வரைக்கும் பரட்டி விட்டுக்கலாம். கரெக்டான பதம் வர வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் நம்ம பரட்டி பரட்டிகிட்டு இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கரெக்டான பதத்துக்கு இன்னும் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்காக நம்ம இலையில வந்து எடுத்து வைக்க போகிறோம். வச்சுட்ருக்கோம். நம்ம தம்பி வந்து சாப்பிட்றதுக்காக ரெடியாக இருக்கார், பிரட் அல்வா சாப்பிட்றதுக்காக.
பிரட் அல்வா அருமையாக இருக்குங்க. வீட்டில் நாக்கில் வச்சோடனே கரையுதுங்க. வீட்டில் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு.